ஹாய் ஃப்ரெண்ட், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாட்டி காலத்து நூடுல்ஸ் தான் பார்க்க போகிறோம். என்னடா பாட்டி காலத்து நூடுல்ஸ் அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பழைய காலத்தில் என்ன நூடுல்ஸாக சாப்பிட்ருப்பாங்கன்னு யோசனை பண்ணுங்கள். ஆமாங்க, இடியாப்பம் தான் செய்ய போகிறேன். அதுவும் சிம்பிளாக ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? என்னடா கலர் கலராக மாவு பிசைஞ்சு வச்சுருக்கான்னு பார்க்காதீங்க. ரெண்டு வகையான இடியாப்பம் தான் செய்ய போகிறேன். ஒன்று ஃபஸ்ட்டு ராகியில் ஸ்வீட் இடியாப்பமும் அரிசி மாவில் கார இடியாப்பமும் செய்ய போகிறோம். ஒரு கப் மாவுக்கு ரெண்டு கப்பு தண்ணி அப்படிங்கிற அளவுக்கு எடுத்து தண்ணியை சூடு பண்ணி அதை வந்து பாருங்கள் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி கலக்கிக்கோங்க. ஸ்வீட்டுக்கு வந்து உப்பு போடாதீங்க, காரத்துக்கு உப்பு போட்டு எடுத்துக்கோங்க. அந்த மாவை நல்லா கெட்டியாக வர முடிக்கும் அடுப்பில் வச்சு நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. அது ஒரு பதம் வரும் பாருங்கள், வீடியோவில் காமிச்சிருங்க. அந்த பதத்துக்கு அப்புறம் அதை எடுத்து ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் சப்பாத்தி மாவாட்டம் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டாக வரும். இடியாப்ப மிஷினில் அதை போட்டு அப்புறம் நல்லா புளிய வேண்டியது தாங்க. பிழிஞ்சிட்டு அப்புறம் இட்லி தட்டில் வச்சு பாருங்கள் வேக வச்சு எடுக்க வேண்டியது தான். வேகிறதுக்கு பத்து நிமிஷம் தாங்க ஆகும். இது பாகு காய்ச்சணுங்க. சிலர் தேங்காய் பாலும் யூஸ் பண்ணுவாங்க. நாங்கள் பாகு காய்ச்சிருக்கேன். வெல்லத்தை வந்து கொஞ்சோண்டு தண்ணி விட்டு பாகாட்டம் காய்ச்சிக்கோங்க. அது ஒரு பதம் தேவையில்லை, ஒரு ரெண்டு கொதி விழுந்தால் போதும். அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் எள், பொட்டுக்கடலை, நிலக்கடலை மூணையும் போட்டு பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. தேங்காயை கொஞ்சோண்டு பூவாட்டம் துருவி எடுத்துக்கோங்க. வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி இதெல்லாம் போட்டு சாப்பிட வேண்டியது தான். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. ராகி இடியாப்பமும் வெள்ளைப்பாகும் அதில் தேங்காவும் நாம் செஞ்சு வச்சுருக்க பொடியும் போட்டு சாப்பிட்டா டேஸ்ட்டு அள்ளுங்க. நான் காரத்துக்கு அரிசி மாவு எடுத்துருக்கேங்க. இதில் லெமன் ஊற்றி புளிஞ்சு தாளித்து சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. தாளிப்பு இடியாப்பத்துக்கு ஒரு டைம் சின்ன வெங்காயம் நல்லா நிறையா போட்டு தாளித்து பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பெல்லாம் போட்டுட்டு சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் போட்டு வணக்கிட்டு நீங்கள் இடியாப்பத்தை போட்டு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு எலுமிச்சை சாறு புளிஞ்சு விட்டுக்கோங்க. இறக்கும்போது தேங்காய் கொஞ்சோண்டு, கொத்தமல்லி தழை கொஞ்சோண்டு போட்டு தாளித்து இறக்கிடுங்க. ஸ்வீட் அண்ட் கார இடியாப்பம் ரெடி ஆகிடுச்சிங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friend.